என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் பின்னணியில் உள்ளவர்கள் மற்றும் கூலி கும்பல் அனைவரையும் கைது செய்து தண்டிக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மனு அளித்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan சந்தித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் குறித்து பேசினார். அப்போது நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் சார்பில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் அனுப்ப வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் பின்னணியில் உள்ளவர்கள் மற்றும் கூலி கும்பல் அனைவரையும் கைது செய்து தண்டிக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மனு அளித்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆருத்ரா கோல்டு விவகாரமும் பேசப்படுவதாகவும் ஆருத்ரா கோல்டு விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் பாஜகவில் பொறுப்புகளில் உள்ளனர் என்றும் இவையெல்லாம் புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களை நேரிலே சந்தித்து தமிழ்நாட்டில் நிலவும் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மட்டுமின்றி இதனை திட்டமிட்டவர்கள், இதனை நடைமுறைப்படுத்திய கூலி கும்பல் ஆகிய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சில அரசியல் கட்சிகள், சில அமைப்புகள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த செயல் திட்டம் இருப்பதை அறிய முடிகிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலும் கூட ஒரு அரசியல் செயல் திட்டம் இருக்க வாய்ப்பிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சந்தேகப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்த சில நிமிடங்களில் பாஜக கட்சியை சார்ந்த ஒருவர்தான் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார். அவர் வைத்த கோரிக்கை தான் சிபிஐ விசாரணை. காவல்துறை நடவடிக்கையில் இறங்குவதற்கு முன்னதாகவே, பகுஜன் சமாஜ் கட்சி கோரிக்கை வைப்பதற்கு முன்னதாகவே எடுத்த எடுப்பிலேயே தமிழ்நாடு அரசு இதை விசாரிக்க கூடாது, இந்திய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற குரல் பாஜகவின் குரலாக இருந்தது. அதுதான் பாஜகவினுடைய மாநில தலைவரின் குரலாகவும் அடுத்து ஒலித்தது. ஆருத்ரா கோல்டு நிறுவனத்திற்கும் பாஜகவை சார்ந்த சிலருக்கும் இடையிலுள்ள உறவு குறித்து கடந்த சில மாதங்களாக அல்லது ஒரு வருடத்திற்கு மேலாக பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம், விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஆருத்ரா கோல்டு விவகாரத்திலே சம்பந்தப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பிலேயே இருக்கிறார்கள்.
இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆருத்ரா கோல்டு விவகாரமும் பேசப்படுகிறது. பாஜக இதில் வலிந்து தலையிட்டு சிபிஐ விசாரணை கோருகிறது. இதுபோன்ற விவகாரங்கள் விசாரணைக்குரியவையாக உள்ளன, புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவையாக உள்ளன. அவர்களின் அரசியல் செயல் திட்டம் என்பது திமுக அரசுக்கு எதிராக இங்கே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. அதற்கு துணையாக பல அமைப்புகளும் இங்கே செயல்பட்டு வருவதை காண முடிகிறது. மேனாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை தனிப்பட்ட முறையிலே கடுமையாக விமர்சிப்பது அரசியல் அநாகரிகத்தின் உச்சமாக இருக்கிறது. கருத்தியல் விமர்சனங்களை வைக்கலாம், அரசியல் விமர்சனங்களை வைக்கலாம், ஆனால் அவரை கொச்சைப்படுத்துவதன் மூலம் மேலும் பதற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம் என்பதை உணர முடிகிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக அரசியல் செயல் திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க சில சக்திகள் செயல்பட்டு வருவதை அறிந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய சமூக விரோதிகளை பாதுகாக்கக்கூடிய, அடைக்கலம் தரக்கூடிய அமைப்பினர் அல்லது கட்சியினரையும் கண்காணிக்க வேண்டும், அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவாக வழங்கியிருக்கிறோம். அத்துடன் நீட் தேர்வு குறித்தும் கிரிமினல் சட்டங்களை சீராய்வது தொடர்பாகவும் மனு ஒன்றை அளித்திருக்கிறோம். அதற்காக அனைத்துக் கட்சி கூட்டத்தை உடனே கூட்ட வேண்டும். இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது நீட் தேர்வு சிக்கல். தமிழ்நாட்டில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்த குரல் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ராகுல் காந்தி போன்றவர்களும் வலுவாக பேசக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சினை மாறியிருக்கிறது. இதிலே ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளன, அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த வகையிலே அதை மூடி மறைப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறது. வினாத்தாள் கசிந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே விசாரணையின் போது அதை உறுதி செய்திருக்கிற நிலையில் இது சம்பந்தமாக திமுக அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். குறிப்பாக வரும் பதினெட்டாம் தேதி இந்த விசாரணை வரவுள்ள சூழலில் அனைத்துக் கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டி அதில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு முதல்வரிடத்திலே ஒரு கோரிக்கை மனுவாக வழங்கியிருக்கிறோம். அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களை, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு இடைநீக்கம் செய்துவிட்டு இந்த மூன்று கிரிமினல் சட்டங்களை நிறைவேற்றி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வந்து மாநில அரசுகள் நிறைவேற்றுவதற்குரிய அழுத்தத்தையும் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு அது குறித்து ஆய்வு செய்வதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்திருப்பது வரவேற்க தகுந்தது. அதனை வரவேற்று பாராட்டினோம். இது தொடர்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இதேபோல திருத்தம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அந்த கூட்டணி கட்சிகளின், தோழமை கட்சிகளின் முதல்வர்கள் முதல்வர்களுக்கு தமிழ்நாடு முதல்வர் கடிதம் எழுத வேண்டும், அவர்களை தொடர்பு கொண்டு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறோம். அத்துடன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடலை பொதுமக்களின் பார்வைக்காக அரசு பள்ளி வளாகத்திலே வைப்பதற்கு அனுமதி அளித்து உரிய பாதுகாப்பையும் அளித்து அமைதியான முறையில், கண்ணியமான முறையில் அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அரசு ஒத்துழைத்ததற்காக எமது நன்றியையும் முதல்வருக்கு தெரிவித்தோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவருடைய பாதிக்கப்பட்ட துணைவியாரையும் சந்தித்து ஆறுதல் சொன்னது எமக்கு ஆறுதல் அளிக்கிறது.
வரும் இருபதாம் தேதி சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் பேசிய அவர், வரும் இருபதாம் தேதி பிற்பகல் சென்னையில் அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும், இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாது பங்கேற்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார்.
வருகிற இருபதாம் தேதி சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலிலேயே அந்த கூட்டம் ஒருங்கிணைக்கப்படும். பிற்பகல் மூன்று மணி அளவில் ஒருங்கிணைக்கப்படு ஒருங்கிணைக்கப்படுகிறது. அதன் பின்னர் மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு குறித்த செயல் திட்டங்கள் வரையறுக்கப்பட்டு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும். மாவட்ட செயலாளரை நியமித்த பின்னர் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நேர நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது. அவர்களுக்கு துணை பொறுப்பாளர்களை நியமிக்க இயலவில்லை. இந்த சூழலில் மாவட்ட செயலாளர்களின் கருத்தை கேட்டறிந்து மறுசீரமைப்புக்கான அடுத்த நகர்வை நாம் முன்மொழிய இருக்கிறோம் அல்லது அறிவிக்க இருக்கிறோம். எனவே மாவட்ட செயலாளர்கள் வருகிற இருபதாம் தேதி சென்னையில் நமது கட்சியின் தலைமையகத்தில் அம்பேத்கர் திடலில் நடைபெறவுள்ள கலந்தாய்வு கூட்டத்தில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். ஜூலை பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள், தந்தை தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் என கொண்டாடப்பட்டு வருவதை நாம் அறிவோம். ஆங்காங்கே பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும். சிலை உள்ள இடங்களில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து
மேலும் ஜூலை பதினைந்தாம் தேதி காமராஜர் திருவுருவப் படங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்றும், தமிழர் எழுச்சி நாளை ஒட்டி இந்த ஆண்டு போதைப் பொருள் ஒழிப்பு என்பதை கருப்பொருளாக கொண்டு விழிப்புணர்வு பணிகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள்.
ஒவ்வொரு ஆண்டும் ஏதேனும் ஒரு கருப்பொருளை முன்வைத்து நாம் அதற்கான செயல் திட்டத்தை அறிவிப்போம். இந்த ஆண்டு மது உள்ளிட்ட போதை பொருள்கள் ஒழிப்பு என்பதை கருப்பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். ஆகஸ்ட் பதினேழிலிருந்து செப்டம்பர் பதினேழு வரையில் அது குறித்த விழிப்புணர்வு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். மகளிர் மாநாடு பிரமாண்டமான முறையிலே நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாளில் அந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்லது விழுப்புரம் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் ஏதேனும் ஒரு இடத்தில் போதிய இடவசதி உள்ள பகுதியை தேர்வு செய்து அந்த மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். அது நம்முடைய இயக்க வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமையும்.
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் இடையக்கோட்டை காவல் நிலையத்துக்குட்பட்ட நவாலூத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதவன். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த நேரத்தில் தேர்தல் விதிகளை மீறி மாதவன் வசித்து வரும் நவாலூத்து ஊராட்சியில் ஊராட்சி நிர்வாகம் பைப்லைன் அமைக்கும் பணி மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து கேட்ட ஒன்றிய துணை செயலாளர் மாதவன் மீது ஊராட்சி மன்ற தலைவர் தங்கராசு என்பவரின் தூண்டுகோலின் பேரில் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக பொய் புகார் வழக்கு பதிவு செய்து அவரை இடையக்கோட்டை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது சம்பந்தமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முன்னெடுப்பில் மனித உரிமைகள் ஆணையத்திடமும் பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்திடமும் முறையாக புகார் அளிக்கப்பட்டது. அந்த இரு ஆணையமும் மாவட்ட காவல்துறையிடம் உரிய விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளது. ஆனால் தற்போது வரை இடையக்கோட்டை காவல்துறையினர் இது சம்பந்தமாக எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது மட்டும் உடனடி பொய் வழக்கு பதிவு செய்வதில் குறிக்கோளாக செயல்பட்டு வருகின்றனர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இது சம்பந்தமாக உடனடி தீர்வு கிடைக்கவில்லை எனில் விரைவில் இடையக்கோட்டை காவல்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்துள்ளனர். அப்போது திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டபர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வாஞ்சிநாதன், வேடசந்தூர் ஒன்றிய செயலாளர் வெற்றி செல்வன், ஒட்டன்சத்திரம் ஒன்றிய பொருளாளர் வடிவேல், மகளிர் அணி சவேரி அம்மாள் ஆகியோர் உடனிருந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றியம் நாவலூத்து கிராமத்தில் வசித்து வரும் மாதவன் என்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒன்றிய துணைச் செயலாளரை அந்த பகுதி ஊராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டு வரும் தங்கராஜ் அவர்கள் அந்த பகுதியிலே முறைகேடாக செயல்படுத்தி வரும் பல விஷயங்களை பற்றி நியாயம் கேட்டதற்காக பொய் புகார் அளித்து அவரை பொய் வழக்கில் புனைந்து கைது செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கிலே அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்ததற்காக முன்னூற்றி ஐம்பத்தி மூணு என்கின்ற ஐபிசி செக்ஷனை பயன்படுத்தி பொய்யான ஒரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். நாங்கள் தகவல் உரிமை சட்டத்திலே அவர் உண்மையாலுமே அரசு ஊழியராக பணி செய்கிறாரா என்று விவரம் கேட்ட பொழுது அவர் அரசு ஊழியர் பட்டியலிலேயே அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. காவல்துறையும் அங்கிருக்கின்ற தங்கராசுக்கு ஜால்ரா அடிக்கின்ற வகையிலே ஆதாயத்திற்காக இடையகோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் உள்ளிட்ட அத்துணை காவல்துறை நபர்களும் பொய் வழக்குக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். ஒரு ரவுடியை கைது செய்வது போல எங்கள் கட்சியினுடைய நிர்வாகி மாதவனை பேருந்து நிலையத்திலே பேருந்துக்காக காத்திருந்த பொழுது தேடி பிடித்து கைது செய்து சிறைப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதியிலே ரம்யா என்கின்ற ஒரு பெண்மணி தற்கொலை செய்து கொண்டார். அந்த தற்கொலை நடந்த அன்று அவர் தற்கொலைக்கான காரணங்களை ஒரு லெட்டராக எழுதி தன்னுடைய பாக்கெட்டில் வைத்திருந்த பொழுது அதை மறைக்கின்ற வகையிலே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் அவர்கள் அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு அதற்கு கேள்வி கேட்ட மாதவன் குடும்பத்தாரை மிக கேவலமாக சாதியை சொல்லி இழிவாக பேசியிருக்கிறார். அதற்கு தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்திடம் புகார் அளித்தும் இதுவரை அந்த புகாருக்கு எந்த விசாரணையும் செய்யவில்லை. நோட்டீஸ் அனுப்பப்பட்டும் அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. மனித உரிமை ஆணையத்திற்கு புகார் அளித்தும் அதற்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது காவல் நிலையத்திற்கு, அதற்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் தொடர்ந்து இந்த பகுதியிலே தொடரும் சாதிய வன்கொடுமைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக இடையகோட்டை காவல் நிலையம் செயல்படுகிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வெள்ளநாயக்கநேரி கிராமத்தில் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் தீண்டாமை முள்வேலியை அகற்ற வேண்டும், ஜோலார்பேட்டை ரயில்வே நிலைய சந்திப்பில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அருகில் பழுதடைந்த நிழற்கூடத்தை அகற்ற வேண்டும், சின்ன மோட்டார் பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அமைக்க இடம் வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மண்டல செயலாளர் ரா சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் தர்பக்ராஜை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தலித் மக்களின் பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு காண கோரி மனு அளித்தனர். இந்நிகழ்வின் போது வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கோ பார்த்திபன், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் வின்சென்ட், ஜோலார்பேட்டை நகர இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை செயலாளர் ஸ்ரீதர், நகர பொருளாளர் முனிரத்னம், வெள்ளையநாயக்கநேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் சுரேஷ், மாவட்ட ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணி ஒருங்கிணைப்பாளர் பீமன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களை நான்கு கோரிக்கைகள் குறித்து இன்றைக்கு சந்தித்தோம். அதில் முதல் கோரிக்கையாக ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக அமைந்திருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை மறைக்கின்ற வகையில் அமைந்திருக்கின்ற பயன்பாட்டில் இல்லாத பயணியர் நிழற்குடையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அதனை விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருக்கிறார். அதே போன்று நாட்றம்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்டிருக்கின்ற வெள்ளநாயக்கநேரி, வெள்ளாளனூர், சின்னமோட்டூர் பகுதியை சார்ந்த தலித்துகளுடைய பிரச்சனைகள் குறித்து பேசினோம். அதில் வெள்ளநாயக்கநேரி பகுதியில் அமைந்திருக்கின்ற தீண்டா முள்வேலியை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதற்கு அந்த முள்வேலியை அகற்றுவது குறித்தும் ஃபோர் ஒன் சட்டத்தின்படி சாலை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக உறுதியளித்திருக்கிறார். மேலும் வெள்ளாள தெருவில் இருக்கின்ற சுடுகாட்டு பிரச்சனையை முன்வைத்தோம். அதற்கும் உடனடியாக தீர்வு காண்போம் என்போம் என்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.